Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையாக சீராக்கின் ஞானம் 9வது அதிகாரம் 6வது இறை வார்த்தை. விலை மாதரிடம் உன் உள்ளத்தை பறிகொடாதே, உன் உரிமை சொத்தை நீ இழக்க நேரிடும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, அருமையான ஒரு வார்த்தையை இதோ வேதவசனம் நமக்கு கொடுக்கிறது. விலை மாதரிடம் உள்ளத்தை பறிகொடுக்காதே, விபச்சாரியிடம் உள்ளம் போகக்கூடாது. ஏன் அப்படி போகுமென்றால் உன்னுடைய உரிமை சொத்து எல்லாவற்றையும் நீ இழந்து நடுத்தெருவில் நிற்க வேண்டியதாய் இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், பலர் இதோ விபச்சாரத்திலே விழுந்து விடுகிறார்கள். அதில் விழுந்து மீள முடியாதபடி எல்லாவற்றையும் இழந்து, குடும்பத்தை இழந்து, பெற்றோரை இழந்து, பிள்ளைகளை இழந்து நடுத்தெருவிலே நிற்கக்கூடிய பலரை பார்க்கிறோம். இது அனைவருக்கும் உண்மையுள்ள ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் பின்பற்றுவோம் என்றால் நம்முடைய குடும்பம் நல்ல குடும்பமாக அமையும். அன்பு தேவ பிள்ளைகளே, நல்ல குடும்பமாக இருக்க வேண்டுமா, இல்லை நடுத்தெருவில் நிற்கக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டுமா? நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆமீன்.